Hello everyone and welcome to Suga's Kitchen. வணக்கம். ஸோ நம்ம வந்து யூஸ்வலாக இந்த ஆர்கனைசேஷன் டீக்ளட்டர் எல்லாம் ரூம் வைஸ் பார்க்குறோம். ஆனால் ஒரு சின்ன ஏரியாவில் வந்து நம்ம எப்போவுமே ஆர்கனைஸ்டாக டீக்ளட்டர் பண்ணி ஆர்கனைஸ்டாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அந்த சின்ன ஏரியா என்னென்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற ஹேண்ட்பேக். ஸோ ஹேண்ட்பேக் வந்து ஒரு ஹேண்டி பேக், அதாவது நமக்கு அவசியமாக யூட்டிலிட்டியும் இருக்கணும், பார்க்குறதுக்கு நன்னாவும் இருக்கணும், ஈஸி டு கேரியாகவும் இருக்கணும். நம்மளை மாதிரி கொஞ்சம் எல்டர்லி பீப்புள் வந்து ரொம்ப பல்கி ஹேண்ட்பேக்ஸ் தூக்கிட்டு போக முடியாது. ஸோ கொஞ்சம் சின்ன வயசில் நம்ம ட்ராவல் பண்ணுறத இல்லைன்னா குழந்தைகளெல்லாம் சின்னதாக இருக்கிறத கொஞ்சம் பல்கியாக இருக்கும் ஹேண்ட்பேக்ஸ், அந்த மாதிரி தூக்கிட்டு போக முடியும். பட் ஒரு ஏஜ் ஆனதுக்கப்புறம் நமக்கு எல்லாம் அவசியமாகவும் வேணும், ஆனால் ரொம்ப பல்கியாகவும் இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஹேண்ட்பேக் செலக்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இது வந்து நல்ல காம்பேக்டாக இருக்குது, ஆனால் நிறைய சாமானும் கொள்ளும். ஸோ இதில் வந்து நாங்கள் கடைக்கு போகிறத என்னெல்லாம் வாங்கணும் என்னெல்லாம் பண்ணணுங்கிற மாதிரி இதில் லிஸ்ட்டு போட்டுட்டு போவோம். ஸோ அது வந்து இருக்கும் இங்கே. அதுக்கப்புறம் என்னெல்லாம் பண்ணியாச்சுங்கிறதையும் டிக் பண்ணி வச்சுப்போம். ஸோ அதுவும் இருக்கும். அதை தவிர ரெசீட்ஸு, இப்போ இந்த பார்சல் எல்லாம் டிஸ்பேட்ச் பண்ணுறோம், அந்த ரெசீட்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்ததும் என்னெல்லாம் பண்ணியாச்சுங்கிறத டிக் பண்ணி விட்டு அது இன்னும் பெண்டிங்காக இருந்ததுன்னா அது மாத்திரம் ஹேண்ட்பேக்கில் வச்சுட்டு பாக்கி என்னெல்லாம் ஆயாச்சோ அது டிஸ்கார்ட் பண்ணி விடணும். இல்லை இன்னும் பெண்டிங்காக இருக்குது, அது இன்னும் யூஸ் ஆகும், இன்னும் யூஸ் இருக்குது ஃப்யூச்சர்லன்னா ஒரு சின்ன ஃபைல் வச்சுட்டு அதுக்குள்ளே ஃபைல் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. அது ஹேண்ட்பேக்லேயே கிடந்ததுன்னா நிறைய ஹெவியும் ஆகும் அண்ட் கிளட்டரும் ஆகும் ஹேண்ட்பேக். ஸோ எப்போவுமே அந்த டு do list என்னெல்லாம் பண்ண போகிறோங்கிறது பண்ணிவிட்டு என்னெல்லாம் பண்ணியாச்சுங்கிறத டிக் ஆஃப் பண்ணி பண்ணின வேலையெல்லாம் ஒரு ஃபைலுக்கு போயிட்டு ரெசீட்ஸ் எல்லாம் ஃபைலுக்கு போயிடணும். ஸோ அதோட அதுவும் டீக்ளட்டர் ஆகிடும். அதை தவிர நம்ம பர்சனல் கார்ட்ஸு, அந்த இது கார் ஓட்டுறோன்னா அந்த what you call that
RC.
Book, இதெல்லாம் வந்து இருக்கணும். டிரைவிங் லைசன்ஸ் எல்லாம். ஸோ அதெல்லாம் இருக்கணும். அதை தவிர வீட்டு சாவி ஒரு பவுச். ஸோ இந்த ஹேண்ட்பேக்கில் ரெண்டு பவுச் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு பவுச்லையும் நான் செப்பரேட் செப்பரேட்டாக வச்சுட்டுருக்கேன். அதை தவிர கேஷ் கொஞ்சம் தான், ஏன்னா இப்போல்லாம் ஜாஸ்தி யாரும் கேஷ் யூஸ் பண்ணுறதில்ல. ஸ்மால் சேஞ்ச் ஏதாவது சில்லறை இது வாங்கினோன்னா. அதை தவிர ஹேண்ட்பேக்கில் நிறைய பேர் வந்து மேக்கப் சாமானமும் வச்சுட்டுருப்பா, காம்பேக்ட்டு இதெல்லாம். நான் வந்து பேசிக்காக அந்த பிந்தி அண்ட் இது தான் வச்சுட்டுருப்பேன். அதை தவிர பேனா, ஒரு சின்ன கோம், அண்ட் நான் எப்போவுமே இந்த சேஃப்டி பின்ஸ் கேரி பண்ணுவேன், ப்ளஸ் ஹேர் கிளிப்ஸ். ஸோ அந்த comb, hair clips and safety pin இருந்ததுன்னா நம்ம ஒரு விண்டி டே எங்கேயாவது இறங்கணும்னா குயிக்காக ஒரு நல்ல இது பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். அதை தவிர இந்த மாதிரி செப்பரேட் பவுச்சில் எப்போவுமே ஒரு ஹேண்டியாக ஒரு பேக் இருக்கும். ஸோ இதை வந்து டெய்லி ஷாப்பிங்க்கு நாங்கள் வேறு பேக் தான் எடுத்துன்னு போவோம். இது வந்து ஒரு எமர்ஜென்சி பேக். சட்டுன்னு ஏதாவது வாங்கணும், நம்ம அன்றைக்கி ஷாப்பிங்னு பிளான் பண்ணலை, ஆனால் இறங்கினோம் ஷாப்பிங்க்கு அப்படின்னா இருக்கட்டும்னு. அதை தவிர ரொம்ப முக்கியமான விஷயம் டிஷ்யூஸ் அண்ட் பேண்டேட். ஸோ இந்த மாதிரி பேண்டேட் எனக்கு யூஸ் ஆகிருக்கு. எனக்கு நான் கூட வேறு யாருக்கோ அடிப்பட்ட வாழ்க்கை கொடுக்க வேண்டி வந்தது. ஸோ டிஷ்யூஸும் யூஸ்ஃபுல். ஸோ இதெல்லாம் வந்து அப்பப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும், எல்லாம் சேஃபாக இருக்கா, இதெல்லாம் இருக்கான்னு. அண்டு ஹேண்ட்பேக் வந்து கலர்ஸ் அவளோட சாய்ஸ். பட் எனக்கு பர்சனலாக Black ரொம்ப பிடிக்கும். ஸோ Black தான் நான் எடுத்துன்னு போவேன். அண்டு இந்த பேக்கில் நிறைய இந்த மாதிரி திங்ஸ் கொள்ளுறது அண்ட் டீக்ளட்டர் பண்ணுறது, ஆர்கனைஸ்டாக வச்சுக்கிறது எல்லாருமே பண்ணிகிட்டு இருப்போம். ஆனால் அப்பப்போ ஒரு ரிமைண்டர் எல்லாருக்கும் வேணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.